வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ லஞ்ச் பண்ண போகிறேன். லஞ்சுக்கு சாதம் வடிச்சிட்டேன். பாசி பருப்பும் பாலக்கீரையும் போட்டு கடைய போகிறேன். இந்த வெயிலுக்கு வந்து எல்லோரும் பழைய சோறு சாப்பிட முடியாது. ஒரு ஒருத்தருக்கு ஆஸ்மா இருக்கும், இருமல், ச பழைய சாதம் சாப்பிட்டா ஒரு ஒருத்தருக்கு சளி பிடிக்கும், இருமல் வரும். அதுக்குன்னு எல்லாருமே பழைய சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க முடியாது. சுடு சோறு சாப்பிட்றவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி வெயிலுக்கு வந்து நம்ம நிறைய காரம் புளி இதெல்லாம் போடாமல் சாப்பிட்ற மாதிரி பாட்டி சொல்லி தரேன் பாருங்கள். இந்த பாலக்கீரை ஒரு கட்டு வச்சுருக்கிறேன். அது கூட போடுறதுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம், வெள்ளை பூண்டு, ஒரு அஞ்சு பச்சை மிளகா, ஒரு மூணு தக்காளி பழம் சின்ன சின்னது கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஐம்பது கிராம் பாசி பருப்பு கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ இதெல்லாம் போட்டுடலாம். குக்கரில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன் கொஞ்சமாக. பாசி பருப்பை போட்டுருவோம். ஐம்பது கிராம் பருப்பு போடுங்க போதும், அதிகமாக போடாதீங்க. இதெல்லாம் புளி ஊற்றாத பொருள். இந்த வெயிலுக்கு என்ன வச்சாலும் கெட்டு போயிடும். அதிகமாக செஞ்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. மதியானம் சாப்பிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. இல்லாட்டி நல்லா சூடு பண்ணி வச்சுருங்க. ஏன்னா வெயிலுக்கு சாதமாக இருக்கட்டும், குழம்பா இருக்கட்டும், பாலாக இருக்கட்டும், பாலெலாம் பத்திரமா எடுத்து மூடி வச்சுருங்க. பால் வந்து கெட்டு போயிடும். இப்போ வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி பழம் போட்டுக்கிறேன். இந்த கீரையும் போட்டு ஒரு கட்டு போட்டிருக்கிறேன் பாட்டி. ஒரு கட்டு போதும். நிறையா போட்டிங்கன்னா நல்லா இருக்காது, ஒரு மாதிரி கடுத்த மாதிரி இருக்கும். ஒரு கட்டு போடுங்க. அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். சீரகம் ஒரு ரெண்டு சிட்டிக்கை போட்டுக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சிடுவோம். மேலே அந்த ஏர் வரும்போது வெயிட் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஏர் வரும்போது போட்டுக்கலாம். ஒரு மூணு விசில் பொறுத்து எடுத்துக்கலாம். மூணு விசில்லையே நல்லா வெந்துடும். மூணு விசில் எடுத்துக்கலாம். திறந்து பார்க்கலாம். இப்போ கடைஞ்சி தாளிச்சிடலாம். தண்ணி இருத்துட்டு கடைஞ்சிடலாம், இல்லாட்டி மேலே தெறிக்கும். பருப்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியான வேலை, சீக்கிரம் செஞ்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த கீரை கடையல். பாருங்கள், இருத்து வச்சு தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க, பருப்புலேயே ஊற்றிடுங்க. தாளிச்சிடலாம். சட்டி காய வச்சுட்டேன். எண்ணெய் ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் சீரகம். கடுகு நல்லா பொரியட்டும். பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கேஸை ஆஃப் பண்ணிட்டேன் பாட்டி. இப்போ ஊற்றிக்கிறோம்.
இது கூட கொஞ்சம் பெருங்காயம், ஊற வச்ச பெருங்காய தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது பாட்டி முட்டை ஆம்லேட் பண்ண போகிறேன். இதுக்கு சைட் டிஷ்ஷு வேறு ஒன்றும் பொரியல்லாம் பண்ணலை, ஆம்லேட் மட்டும்தான் பண்ண போகிறேன். தயிர் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த பாலக்கு பச்சை பயிறு பாலக்கு கடையல் பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பாட்டிக்கு ஒரு லைக் தட்டி விட்ருங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த கீரை. ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு தடவையாவது இந்த மாதிரி கடைஞ்சி பாருங்கள். ரொம்ப பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம் இந்த கீரையை. கீரை கடையல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாப்பாடு சாப்பிட்லாம், வயிறு நிறையா சாப்பிட்டு திருப்தி கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேவா? இன்னொரு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.